புகழஞ்சலியும் அவரது நினைவை போற்றி, இயக்கத்தை போற்றி எதிர்வரும் தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நடைபெறுகின்ற புகழஞ்சலி நிகழ்ச்சியின் தலைவர் பண்ணாடிமார்களே, ஊர் நாட்டாமைகளே, மதுரை அண்ணன் தங்கராஜ் அவர்களே, ஊர் பெரியவர்களே, அம்மா ஐயாவை வழிநடத்திய அம்மா அவர்களே உட்பட இங்கே வருகின்றிருக்கின்ற சமூக சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நடைபெறுகின்ற நிகழ்வானது ஏதோ பிறந்து வளர்ந்து மறைந்தவர்க்கு நடைபெறுவது போல் வழக்கம் போல் ஒரு நிகழ்வு அல்ல. ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுடைய வாழ்வியலையும் பண்பாடுகளையும் நாகரிகங்களையும் கடந்த இரு நூற்றாண்டுகளாக மெல்ல மெல்ல எடுத்து வைத்து எதற்கும் மசியாத திராவிட சிந்தனையை உட்ப உள்ளடக்கிய என் போன்றோரை திசை திருப்பிய ஒரு மகானுக்கான புகழஞ்சலி என்றால் இது மிகையாகாது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்கில் நினைவு சரியாக இருக்குமேயானால் ராமநாதபுரத்தில் ராஜதேவேந்திரன், அப்போது எனக்கு ஒரு தொடர்பு ராஜதேவேந்திரன், இப்போது அவர் அடிகளார். அவரோடு இருந்த காலகட்டத்தில் தான் ஐயா அவர்களை எனக்கு அறிமுகம் செய்து நான் ஐயாவோடு அவ்வப்போது நான் கட்சியில் இருந்தாலும் பலர் பேசியதை போன்று எல்லோரும் அவரவர் கட்சியில் இருங்கள், ஆனால் தேவேந்திரனாக ஒன்றிணைங்கள் என்று அடிக்கடி சொல்லுவார் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட ஐயாவுடைய வழிகளை உள்வாங்கி அரசியலில் சில நேரங்களில் ஏற்படும் காயங்கள் தலைமைக்கும் எமக்கும் ஏற்படும் என்ற நேரத்தில் எல்லாம் ஒரு மாற்றத்திற்கோ ஒரு மன மகிழ்ச்சிக்கோ ஒரு ம மறு சீராய்வுக்கோ என்ற கோணத்தில் நான் பார்க்கின்ற இடம் ஐயாவை தேடித்தான் வருவேன். அது எம்ஐ சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, அதற்கு பின்பும் சரி. ஆனால் அதே ஐயாவை நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற அப்போது நான் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக இவரை நான் நக்கல் ஓட்டியதும் உண்டு. இவர் என்னடா உலகமெல்லாம் ஆள்கின்றோம், இந்தியாவெல்லாம் ஆள்கின்றோம், இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் நாம் ஒரு கோடி பேர், ஒரு கோடி என்ற சொற்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் எண்பத்தி எட்டுகளில் தமிழகத்தில் சொன்னிய சொல் சொல்ல சொற்கள் தான் தேவேந்திரர்கள். வன்னிய தேவேந்திர மாநாடு நடைபெற்ற பொழுதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் ஐந்தாம் தேதி என்று நினைக்கிறேன்.
அப்போதும் வடக்கே வன்னியன் தெற்கே தேவேந்திரன் என்று முழங்கி ஒரு மிகப்பெரிய ஆழ விழுது கிடைத்தது. அந்த விழுதை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை. அதன் பிறகு தொண்ணூத்தி மூன்று வாக்கில் கோவையில் வந்து அறிவு சார்ந்த ஐயாவை சந்திக்க வேண்டிய நிலையில் ஏற்பட்டது. நாங்கள் பல்வேறு கட்சியில் என்னோடு சேர்ந்த பல நண்பர்கள் இருந்தாலும் பல்வேறு கட்சிகள் இருப்போம். ஆனாலும் இவரிடத்தில் ஆலோசனைக்கோ அல்லது வரலாற்று ஆய்வுக்கோ இவரிடத்தில் பத்து நிமிஷம் பேசி வருவோம் என்றுதான் முத்தமிழ் விரும்பி என்ற தஞ்சையைச் சேர்ந்த முத்தமிழ் விரும்பி என்னை அழைத்துச் சென்றார். அப்பேற்பட்ட ஒரு மகான். சிலர் சொன்னதை போன்று இவர் செல்வ செழிப்பானவர். இந்த சமூகத்தில் பலரை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக செல்வ செழிப்பானவர். ஆரம்பத்தில் கோவையில் இன்றைக்கு சொல்லுகின்ற மிகப்பெரிய சமூகமெல்லாம் அந்த தொழிலில் இறங்கியது அதன் பிறகுதான் என்று கூட சொல்லலாம். முக்கியமான இடங்களெல்லாம் நகரில் ரியல் எஸ்டேட் தொழிலை பண்ணி இச்சமூகத்திற்கு தொழிலை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை ஊக்குவித்தவர் ஐயா அவர்கள். ஆனால் நாம் எத்தனை பேர் வந்தோம் என்று தெரியவில்லை. எனக்கு தெரிய ஒரு ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இந்த மண் மகாலிலே அண்ணன் தீபம் முடியப்பன் இருக்கிறார். இது போன்ற பல தொழில் முனைவோர்களை ஊக்குவித்தார். அரசியலில் ஆளுமை செலுத்த வேண்டும் என்று அரசியல் கட்சியை தொடங்கினார். அதே மதுரை தமுக்கம் மைதானத்தில் இவர் தொடங்கியதான் கடைசி என்று நினைக்கிறேன் தமுக்கம் மைதானம் மதுரையில். அதற்கு பிறகு அந்த மைதானத்தை யாருக்கும் தருவதில்லை அரசியல் கட்சிகளுக்கு. இது எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த மாபெரும் இலக்கியவாதி, அரசியல்வாதி, சமூகவாதி, இன்னும் சொல்ல தொழில் முனைவோர் பன்முக தன்மையோடு கோவையில் குடிகொண்டு பலரை உருவாக்க முயற்சித்த அந்த மகானுடைய ஏக்கங்களையும் எண்ணங்களையும் நாம் நிறைவேற்றுவதற்கு கூடியிருக்கின்றோம் என்பதை விட நாளைய தலைமுறைக்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற தலையாய கடமையும் பொறுப்பும் நாம் அனைவருக்கும் உண்டு என்பதை உள்வாங்க வேண்டும். குறிப்பாக ஐயாவை எனக்கு சற்று முன் நினைவூட்டியவர் பேராசிரியர் மாரியப்பன் அவர்கள் மிக தெளிவாக ஐயாவே நின்று பேசியது போல் அந்த சேரண்டவசுக்கு பின்புறம் ஒரு சின்ன ஹால் இருக்கும், அதில் தான் அடிக்கடி ஐயா அவர்கள் கூட்டம் போடுவார்கள். அப்போது புளியகுளத்தைச் சேர்ந்த பலரும் என்னை அழைத்து நானும் அவர்களோடு சென்று அமர்ந்தது கேட்பது உண்டு. அவர் சொல்கின்ற அந்த இலக்கியங்கள் தொற்று முழுமையடைய வேண்டும், தமிழருடைய நாகரிகம் மனித இனத்தின் நாகரிகமும் முழுமையடைய வேண்டும், அந்த வரலாறு முழுமையடைய வேண்டும் என்றால் மல்லரியத்தை தொடாமல் இருக்க முடியாது, தேவேந்திரனுடைய இலக்கிய வரலாறு முழுமை வராமல் இருக்க முடியாது என்று ஆணித்தரமாக அடித்து சொன்னார். ஆனாலும் அதை நாம் எத்தனை பேர் எடுத்துச் செல்கிறோம்? கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கூட நான் அவர்கள் குடும்பத்துடைய அனுமதி பெறாமல் தமிழ் இலக்கியத்தில் தேவேந்திரர்கள் என்ற ஒரு குழுவை உருவாக்கி சுமார் எட்நூத்தி ஐம்பது பேருக்கு மேல் இருக்கிறார்கள். அந்த குழுவில் இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கம் அதில் கொடுக்கலாம் என்ற முடிவை எடுத்து, அதன் பிறகுதான் அம்மாவிடத்திலும் அனுமதி பெறவில்லை, செந்திலிடத்திலும் பெறவில்லை, நாம் பாட்டு இந்த முடிவெடுக்கிறோமே என்று சற்று நிறுத்திவிட்டேன். காரணம், அவரை பொறுத்தவரைக்கு ஒரு பொது சொத்தாகத்தான் பார்க்கிறேன். ஐயா சித்தரையாவை பொறுத்தவரைக்கும் தேவேந்திர குலத்திற்கு கிடைத்த ஒரு பொது சொத்து தான். அந்த அடிப்படையில் நான் துணிந்து எடுத்த நடவடிக்கை தான். அவர் இருக்கும்போது பல புத்தகங்களை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் சென்ற பிறகுதான் அதை படித்து முடித்திருக்கின்றேன். இதெல்லாம் நம்முடைய தவறுகள். ஒன்றை தொட்டால் அதை முழுமையாக படிக்க வேண்டும், ஓரளவாவது அதை தெரிந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். வரலாறு தெரியாமல் வரலாறு படைக்க முடியாது என்பதை போன்று நம்மை பொறுத்தவரையில் அனைத்து பட்டங்களுக்கும் சொந்தக்காரர்களாக, ஆவணங்களாக, கல்வெட்டுகளாக, பேய் கடல் கோடி தென்பாண்டி சொல்வார்கள் லிமோரிய கண்டத்தில், இன்றைக்கு கடலுக்குள் இருக்கின்ற பழைய பாண்டிய மதுரை என்று சொல்கிறார்களே, அவை உட்பட அனைத்து வரலாறும் தேவேந்திரனுக்கு பாத்தியப்பட்டது என்று அடித்து சொல்வார் ஐயா அவர்கள்.